வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் ukraine russia conflict சார்ந்த ஒவ்வொரு அப்டேட்டை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். russia உக்ரைனுக்குள்ளே நுழைஞ்சதில்ல, இது ஏதோ போன வாரம் நடந்த மாதிரி மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும் பல பேருக்கும். ஏன்னா அந்தளவு பதட்டமான சூழல் கிரியேட் ஆகவே தினமும் நியூஸ் வந்துட்டே இருக்கவே இப்போ தான் நடந்துட்டு இருக்க மாதிரி நம்மளுக்கு புரிஞ்சிட்டு இருப்போம். ஆனால் ஒரு உண்மை என்னென்னா, ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க உக்ரைனுக்குள்ளே russia புகுந்து ஒரு மாதம் நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ வரைக்கும் அந்த கலைவரம் குறைஞ்ச மாதிரி தெரியல, அதிகரிச்சுட்டே இருந்துட்டு இருக்கு. இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் ஆரம்பித்த மொதல் வாரத்தில் நூறு பேர் நூற்று முப்பது பேர்னு இறந்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வாரம் அப்படியே ஐநூறை தொட்டுச்சு, மூணாவது வாரம் எட்நூறை தாண்டுச்சு, அப்படியே நாலாவது வாரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் உயிர் பலிகள் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பலி எண்ணிக்கையில் பொதுமக்களும் சேருவாங்க, ரஷ்ய மற்றும் யுக்ரைனிய படையினர் இருக்காங்களே அவங்களும் சேருவாங்க. இந்த ஒரு மாதம் நடந்திருக்க கான்ஃப்ளிக்டில் யுக்ரைனோட எந்தெந்த பகுதிகளெல்லாம் ரஷ்யாவோட இராணுவத்தினர் பிடிச்சிருக்காங்க, அவங்களோட இந்த குறிப்பிட்ட உட்புகழ் நிகழ்வு அப்படின்றது எங்கே ஆரம்பிச்சது, யுக்ரைனில் எங்கே இப்போ முடிஞ்சிருக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ள, இது எல்லாத்தையும் விளக்க வல்ல ஒரு வரைபட தொகுப்பை இப்போ தெளிவாக பாருங்கள். டைம் லேப்ஸ் பேஸில் அந்த குறிப்பிட்ட வீடியோ இருக்கும், அதை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிடும் ரஷ்யாவோட இந்த யுக்ரைன் விஸ்தரிப்பு அப்படின்ற விஷயம் எந்த அளவு நீட்சி அடைஞ்சு போயிட்டு இருக்குன்னு. பலம் வாய்ந்த ரஷ்ய படையை எதிர்த்து யுக்ரைனிய சோல்ஜர்ஸ் மட்டும் கிடையாது, யுக்ரைனிய பொதுமக்களும் இப்போ போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்க முடியுது. இந்த போரிடுற எல்லாரையும் ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு உத்வேகம் அளிக்கணும், அவங்க துவண்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல உலக நாடுகள் பெருசாக சிரத்தை எடுக்குதோ இல்லையோ தெரியல. ஆனால் யுக்ரைன் அதிபர் இருக்கார்ல வொலாடிமிர் Zelensky, அவர் அதிகமாக சிரத்தை எடுத்துட்டு இருக்காரு. இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காருங்க Zelensky. இந்த சிறந்த படங்களுக்கு, அந்த படங்களில் நடித்த சிறந்த நடிகர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு ஆஸ்கர் விருது கொடுக்கப்படும் பார்த்தீங்களா உலகளாவிய ரீதியில். அது மாதிரி யுக்ரைனோட உயரிய விருது அப்படின்ற விஷயத்தை நான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறவர் Zelensky. இந்த விருதுகள் எதுக்கு தெரியுமா? ரஷ்ய படையை எதிர்த்து யார் யாரெல்லாம் திறம்பட செயலாற்றுறீங்களோ, யார் யாரெல்லாம் உயிரை துச்சமாக மதித்து சண்டை போடுறீங்களோ, இவங்க எல்லாரையும் தேர்வு பண்ணி இது போல் ஒரு விருது அவர் கொடுக்குறாருங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறதே அதிபர். ஸோ அதனால தான் இது நம்ம அஃபிஷியலான தகவலாக பார்க்கலாம்.
இதை கேட்டகரைஸ் பண்ணுறாப்புல ரெண்டா, அதாவது சிறந்த நகரம், இதுக்கு பேர், இந்த குறிப்பிட்ட அவார்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஹீரோ சிட்டி. எந்தெந்த நகரங்கள்லாம் இந்த ரஷ்ய படையினரை எதிர்த்து திறம்பட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ரஷ்ய படை அப்படியே பார்த்து தெரிச்சு ஓடுற அளவுக்கு செயல்படுற நகரங்கள்லாம் எது எது, இதை செலக்ட் பண்ணி இதுக்கு தான் இந்த குறிப்பிட்ட கௌரவ பட்டமான ஹீரோ சிட்டி அப்படின்ற விருதை கொடுக்கறதா அவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. செலக்ட் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லை, இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்க இந்த கலையபுரத்தில் ரஷ்ய வீரர்களை எந்தெந்த யுக்ரைனிய வீரர்கள்லாம் துண்டகான துணியகானு சொல்லிட்டு ஓட விட்டாங்க, அவங்களுக்கு விருது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ ஆஃப் யுக்ரைன் அப்படின்ற ஒரு டைட்டிலை வச்சுக்கிட்டு ஒரு விருதை கொண்டு வந்திருக்காருங்க. இது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு பேரை செலக்ட் பண்ணியிருக்காப்புல. இந்த ஏழு பேரும் இந்த நேஷனல் போலீஸ் சர்வீஸ் இருக்குல்ல, அந்த அமைப்பை சேர்ந்தவங்க. தேசிய காவல் சேவை இருக்கு பாருங்க, அதுலேருந்து. இதில் என்ன ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா? இந்த ஏழு பேரில் அஞ்சு பேர் ஏற்கனவே செத்துட்டாங்க, ரெண்டு பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. ஆனால் இறந்தவங்களுக்கும் நாட்டுக்காக உயிர் நீத்த அவங்களுக்கும் நாம் மரியாதை செஞ்சாகணும். ஸோ அவங்களுக்கு இந்த ஹீரோ ஆஃப் யுக்ரைன் அப்படின்ற இந்த விருதை நான் அளிக்கிறதுல பெருமிதம் படுறேன் அப்படின்னு Zelensky சொல்லியிருக்காரு. இது போல இந்த ஹீரோ ஹீரோன்ற வார்த்தையை ஏந்திக்கிட்டு இது போல விருதுகளை கொடுக்கறதுனால யுக்ரைனிய மக்களோட போராட்ட குணம் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்களா? அவங்க உத்வேகம் அடைவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா இதனால பெருசாக பிரயோஜனம் இருக்காது அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? உலகம் முழுக்க இருக்க எல்லா ஊடகங்களையும் பிரதான தலைப்பு செய்தியாக வந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பைடனை பற்றி தான். ஏன்னா இந்த நேட்டோ உச்சி மாநாடு பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடக்குது. இந்த உச்சி மாநாட்டில் பைடன் கலந்துக்கிறதுக்காக அங்கே போயிருக்காரு. போனவர் அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை பேசினாரு. அதில் இவர் பேசின இது எல்லாமே முக்கியமான விஷயங்களும் தான் ஊடகங்கள் பல தலைப்பு செய்திகளை அலங்கரிச்சிட்டே இருந்தாங்க. அவ்வளோ முக்கியமான விஷயங்களை பைடன் பேசியிருக்காரு. ஓகேவா? அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஏன்னா இந்த நேரத்தில் அமெரிக்க அதிபரோட இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அங்கே முதல்ல என்ன தெரியுமா சொன்னார் அவர்? இது போல் நேட்டோவும் நாங்களும் சேர்ந்துக்கிட்டு ரஷ்யாவை எதிர்க்க தயாராக இருக்குன்னு சொன்னாருங்க. இதுக்கு முன்னாடி இது போல் போல்டான ஸ்டேட்மெண்ட்டை பைடன் விடவே இல்லை. ரஷ்யாவுக்கு எதிராக நாங்கள் களமிறங்க மாட்டோம் தான் சொல்லியிருந்தார். டேரெக்டாக களமிறங்க மாட்டோம், யுக்ரைனுக்கு மறைமுகமாக உதவிகள் மட்டும் பண்ணிட்டு இருப்போம்னு சொன்னவர் இப்போ இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா பிரயோகப்படுத்தியிருக்காரு. ஆனால் ஒரு கண்டிஷனை முன் வச்சிருக்காப்புல. எப்போ களமிறங்குவோம் அப்படின்னா, இந்த ரஷ்யா தடை செய்யப்பட்ட ஆயுதங்களான இந்த கெமிக்கல் வெப்பன்ஸாக இருக்கட்டும், பயோ வெப்பன்ஸாக இருக்கட்டும், இதை மட்டும் பிரயோகப்படுத்திட்டாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் ஒன்று ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அமெரிக்கா தயங்கவே தயங்காது. நேட்டோவோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் மொத்தமாக ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்குவோன்னு இப்போ ஒரு புதிய குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. ஏன்னா இது போல விஷயம் மட்டும் இவர் சொல்லியிருக்க இந்த விஷயம் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்ற பயம் இருக்குல்ல நம்மளுக்கு, அதை கண்ணு முன்னாடி பார்ப்போம். அந்த தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்னா இதுவாக தான் இருக்கும். இது மட்டும் நடக்கக்கூடாது. ஆனால் உலக அரசியல் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒன்று, எப்போ என்ன வேணாலும் மாறலாம், அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் பைடனோட இந்த ஸ்டேட்மெண்ட்டு கொஞ்சம் பயத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை.
இதுக்கப்புறம் என்ன தெரியுமா விஷயம் சொன்னார்? ஜி டுவெண்ட்டியில் இருந்து ரஷ்யா வெளியேறணும் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குற மாதிரி பேசினார். இதை நம்ம முன்னாடியே கணிச்சிருந்தோம், இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பைடன் வாயிலே வந்துருச்சு, ஜி டுவெண்ட்டிலேருந்து ரஷ்யாவை தூக்குங்க அப்படின்ட்டு. ஆனால் ரஷ்யா இதுக்கு சரியான எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. நாங்கள் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்றதை முடிவு பண்ண பைடன் யாருன்ற அளவுக்கு அவங்க ஒரு பக்கம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அமெரிக்கா அதோட ஸ்டாண்டில் தெளிவாக இருக்குது, ரஷ்யாவை சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதோட முதற்கட்டமாக தான் இந்த ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதோடு பைடன் நிறுத்தலைங்க. அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னார்? இது போல் ரஷ்யாவை நான் தூக்குன்னு சொன்னால் கூட இந்த ஜி டுவெண்ட்டியில் இருக்க ஒரு சில நாடுகள் அந்த முடிவை ஏற்றுக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தோனேஷியா மாதிரி ஒரு சில நாடுகள் ரஷ்யாவை நீக்கிற என்னோட முடிவுக்கு இசைவு தெரிவிக்க மாட்டாங்க. அப்படி தெரிவிக்காத பட்சத்தில் நான் ஒரு மாற்று ஐடியா ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு பைடன் என்ன தெரியுமா சொன்னார்? இந்த யுக்ரைன் இருக்குல்ல, யுக்ரைன் இதை ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் இந்த மாநாடு சார்ந்து நடக்கிற கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்கு அனுமதி வழங்கணும். இதில் அமெரிக்கா தெளிவான ஸ்டாண்டில் இருக்குது. ஜி டுவெண்ட்டியில் இருக்க மற்ற நாடுகளும் நினச்சிங்கன்னா இதுக்கு பாசிபிள் தான். ஸோ பார்த்து பண்ணுங்க. ஒன்று ரஷ்யாவை தூக்குங்க, இல்லைனா அடுத்து வர ஜி டுவெண்ட்டி கூட்டங்களில் யுக்ரைன் கலந்துக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க, எல்லாம் ஒரு மணி தான் முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு மாதிரி ஹைப்பத்தட்டிகளாக தான் பைடனோட இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பைடன் பேசின இடம் எங்க? நேட்டோ உச்சி மாநாடு. எதை பற்றி அதிகமாக பேசியிருக்காரு? ஜி டுவெண்ட்டியை பற்றி. புரியுதா? எந்த கூட்டத்தில் எதை பேசுனா காய் நகருமோ அதை கரெக்டாக தெரிஞ்சு பைடன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த நேட்டோ உச்சி மாநாடை முடிச்சுட்டு அப்படியே இன்னொரு கூட்டத்திலையும் பைடன் கலந்துக்கிறார். ஜி செவன் கூட்டம் இருக்குல்ல, அதில் தான் கலந்துக்கிறாரு. அங்கே போனவர் உலகத்தோட அந்த சக்தி வாய்ந்த கூட்டமைப்பான ஜி செவனில் இருக்க முக்கியமான தலைவர்கள்கிட்ட பல்வேறு விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதுவும் ரஷ்யாவுக்கு எதிராக எல்லா நாடுகளும் திரும்பணும். ஆல்ரெடி எல்லாம் திரும்பிடுச்சு. ஆனால் ஒரு சில ஆசிய நாடுகள் மட்டும் முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பாமல், அதையும் திரும்ப வைக்கணும். இதுக்கு என்னென்ன பண்ணலாம், இது மாதிரி பல விஷயங்களை ஜி செவன் தலைவர்கள்கிட்ட அவர் பேசியிருக்காரு. பேசினவர் பகிரங்கமாக இந்த மைக்கை கையில் வச்சது பகிரங்கமாக பேசுவாங்களா, அந்த வேலையை பார்த்தாப்புல. அப்போ என்ன தெரியுமா சொன்னார் அவர்? இது மாதிரி ரஷ்யாவுக்கு ஒரு சில நாடுகள் உதவிக்கிட்டு இருக்கு, அதனால எங்களுக்கும் தெரியுது, அமெரிக்காவுக்கும் தெரியுது, உதவுற நாடுகளில் சைனாவும் இருக்கோ அப்படின்ற ஐயமும் பெருசாக எழுந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் இதுக்கு முன்னாடியே ஃபேஸ் டு ஃபேஸ் சைனா கிட்ட வார்ன் பண்ணிட்டோம். ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுத உதவியவோ நிதி உதவியோ கொடுத்தீங்க அப்படின்னா ரஷ்யா மேலே நாங்கள் விதித்த பொருளாதார தடையை விட அதிகப்படியான தடையை சைனா மேலே விதிக்க நேரிடும்னு சொல்லிட்டோம். சர்வதேச அரங்கில் சைனா ட்ரேடை பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரஷ்யா சார்ந்து கிடையாது, அமெரிக்கா சார்ந்து, மேற்குலக நாடுகள் சார்ந்து. இப்படி நாங்கள் எல்லாருமே முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா சைனா காலி ஆகிடும். இதனாலேயே சைனா கிட்ட அழுத்தம் கொடுத்து சொல்லிட்டோம் ரஷ்யாவுக்கு உதவியே பண்ணக்கூடாதுன்னு. இருந்தாலும் அந்த டவுட் இன்னும் பைடன் மனசில் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் அந்த ஜி செவன் கூட்டத்தில் கூட சைனா ரஷ்யாவுக்கு எந்த வித உதவியும் பண்ணக்கூடாது, நான் இதை திரும்ப திரும்ப சொல்கிறத வச்சு புரிஞ்சுங்க இதோட வீரியம் என்னன்ட்டு அது இதுன்னு பேசினாருங்க. சைனா பல தடவை விளக்கம் கொடுத்துட்டாங்க, நாங்கள் இன்ன வரைக்கும் ரஷ்யாவுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலைன்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா ரொம்ப ஆழ்ந்த சந்தேகத்தில் இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் சைனாவை சும்மா சொல்லக்கூடாது, நரித்தந்திரத்தில் அந்த நாடை அடிச்சிக்க முடியாது. ஸோ இதனாலேயே அமெரிக்கா எந்த அளவு அலர்ட்டாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேளை ஒரே ஒரு வண்டியில் சீன தரப்புலேருந்து ஆயுதங்கள் மட்டும் யுக்ரைனுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா முடிஞ்சு போயிடுச்சு. ரஷ்யா பெலாரஸ்க்கு அடுத்தபடியாக சைனாவை டார்கெட் பண்ணும் மேற்குலக நாடுகள் அமெரிக்கா தலைமையில். இவ்வளோ தூரம் பேசிட்டு வந்த பைடன் கடைசி எங்கே திரும்ப அந்த உரையை முடிச்சாப்ல, பெலாரஸ் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கிறது நல்லது அப்படின்னு சொன்னாருங்க. என்ன அர்த்தம் புரியுதா? இப்போ வரைக்கும் ரஷ்யாவுக்கு பகிரங்கமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க நாடு பெலாரஸ். அந்த நாட்டோட அதிபர் அவ்வளோ தீவிரமாக இருக்கார், புட்டினுக்கு விசுவாசமாக நம்ம ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. இது அமெரிக்காவுக்கு சுத்தமாக பிடிக்கல, மேற்குலக நாடுகளுக்கு சுத்தமாக பிடிக்கல. சமீபத்தில் கூட பெலாரஸ் நாட்டின் மேலேயும் பல பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுச்சு மேற்குலக நாடுகள் தரப்புல இருந்து. இந்த பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டதுக்கு பிரதான காரணகர்த்தான்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். அந்தளவு அழுத்தம் கொடுத்துச்சு மற்ற நாடுகளுக்கு. நான் மட்டும் பெலாரஸ் மேலே கை வச்சா வேலைக்காவது, நீங்களும் சேர்ந்து கை வைங்க, அப்போ தான் பெலாரஸ் கொஞ்சம் பேக் அடிக்கும், ரஷ்ய படையோட பலம் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்னதான் தடை விதிக்கப்பட்டாலும் பெலாரஸ் ரஷ்யாவுக்கு வழங்கிட்டு இருக்க உதவியை இன்னும் வழங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அளவு உதவி பண்ணிட்டு இருந்தா அந்த பெலாரஸ் அதிபரை சும்மா விட்டு வைப்பாங்களா என்ன? ஏன்னா அமெரிக்கா மனசில் ஒன்று நினைக்கும், ஆஸ்திரேலியா அதை செஞ்சு முடிக்கும், அதை இங்கே பார்க்க முடியுது. இப்போ ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்கு, இந்த பெலாரஸ் அதிபர் அலெக்சாண்டர் லூகஷென்கோ அண்ட் லூகஷென்கோவோட குடும்பத்தினர் இருப்பாங்களே, அவங்க மேலே நாங்கள் புதிய தடைகளை கொண்டு வரோம், சர்வதேச அரங்கில் இந்த பெலாரஸ் அதிபரையும் அவரோட குடும்பத்தை தனிமைப்படுத்துகிற முயற்சியவும் நாங்கள் கையில் எடுத்திருக்கோம் அப்படின்னு ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஒரு அதிபருக்கு தடை, அந்த அதிபரோட குடும்பத்துக்கு தடை, எவ்வளோ பெரிய ஒரு முடிவு பாருங்க. அமெரிக்கா வான் பண்ணும் போதே நினச்சோம் ஏதோ ஒரு விஷயம் பெலாரஸ்க்கு பெரிய ஆப்பா காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஆஸ்திரேலியா செஞ்சு காமிச்சாங்க பாருங்க. அமெரிக்கா தலைமையிலான மேற்குலக நாடுகள் இப்போ இந்தியா பக்கம் திரும்பி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சந்தோஷத்தையும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அதிருப்தியும் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னப்பா இது இந்த விஷயத்தில் இந்தியா மாட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்று நடந்துருச்சுங்க. இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யூஎன்எஸ்சி இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, அங்கே ரஷ்யா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்துச்சு. யுக்ரைன் மனிதாபிமானம் அடிப்படையிலான ஒரு தீர்மானத்தை ரஷ்யா கொண்டு வந்துச்சு. அதில் முழுக்க முழுக்க யுக்ரைனுக்கு எதிராக பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த தீர்மான வாக்கெடுப்புக்கு விடப்பட்டப்போ பதிமூன்று நாடுகள் அந்த தீர்மானத்துக்கான வாக்கெடுப்பை புறக்கணிச்சுது, இந்தியா உட்பட. ஓகேவா, ரெண்டு நாடுகள் மட்டும்தான் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சுது, ஒன்று ரஷ்யா, இன்னொன்று சைனா. ஸோ பதினஞ்சு உறுப்பு நாடுகள் வந்துருச்சா மொத்தமாக. இதனால என்ன ஆகுது, அந்த வாக்கெடுப்பில் தீர்மானம் தோத்ததாக அறிவிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா பெரும்பான்மைக்கு ஒன்பது வாக்குகள் தேவைப்படும். ஸோ இந்த இடத்துல இந்தியா ரஷ்யாவுக்கு எதிராக செயல்படுற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட்டுருச்சா, கிட்டத்தட்ட நம்ம நியூட்ரலாக இருக்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்த மேற்குலக நாடுகள் என்ன சொல்லிச்சு, சூப்பர்ப்பா இந்தியா இப்போதான் கரெக்டான ரூட்ல வராங்க, ரஷ்யாவுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க, இப்படியே தொடர்ந்து செஞ்சாங்கன்னா செம்மையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த யூஎன்எஸ்சி வாக்கெடுப்புக்கு அடுத்தபடியா அவங்க இருக்குல்ல U N G A, United Nation General Assembly, இதுல ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த தீர்மானத்துக்கான வாக்கெடுப்புல பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான ஓட்டுகள் ரஷ்யாவுக்கு எதிராக தான் விழுந்துச்சு, அதாவது தீர்மானத்துக்கு ஆதரவா. இந்த வாக்கெடுப்புல ஒரு வழியா மேற்குலக நாடுகள் ஜெயிச்சிடுச்சு. ஆனா இங்க இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா புறக்கணிச்சிட்டாங்க அந்த வாக்கெடுப்பை.
முதல்ல ரஷ்யா கொண்டு வந்த அந்த தீர்மானம் சார்ந்த வாக்கெடுப்பு நடக்கும் போது இந்தியா புறக்கணிச்சது யூஎன்எஸ்சியில். இப்போ யூஎன் பொது சபையில் கொண்டு வரப்பட்ட வாக்கெடுப்பில் ரஷ்யாவுக்கு எதிரான வாக்கெடுப்பையும் இந்தியா புறக்கணிச்சிடுச்சு. இது மேற்குலக நாடுகளை குழப்பத்தில் ஆழ்த்திடுச்சு. என்னடா இது, இப்போதான் இந்தியா நம்ம பக்கம் வர்ற மாதிரி பார்த்தா பட்டுன்னு திரும்பவும் பழைய மாதிரி ஆயிட்டாங்களே, இது எங்களுக்கு கவலை அளிக்குது அப்படின்னு மேற்குலக நாடுகளை பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ யூஎன்எஸ்சியில் இருந்த நிலைப்பாடு என்னவோ அதையே தான் இந்தியா இங்கேயும் பண்ணியிருக்கு. யுக்ரைன் பக்கமாக சாயாம ரஷ்யா பக்கமாக சாயாம நடுநிலையாக இருந்துகிட்டு இருக்கு நம்ம இந்தியா. இது மேற்குலக நாடுகளோட கண்களில் விழுந்த தூசி மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இந்தியா மேற்குலக நாடுகள் பக்கம் போயிட்டா அது ரஷ்யாவுக்கு பெரிய அடியாக இருக்கும். ஆனால் நம்ம பண்ண மாட்டோம், அந்த தப்பை மட்டும் பண்ணவே மாட்டோம். ஏன்னா அமெரிக்கா நம்மளுக்கு எதிரியாக இருந்தப்ப நம்மளை காப்பாற்றுற நாடு ரஷ்யா. அப்படி இருக்கிறப்ப நம்ம அவ்வளோ சீக்கிரம் இந்த பக்கம்லாம் போயிட மாட்டோம். ஆனால் அது நடந்துடாதா அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் மேற்குலக நாடுகள் இருக்குது. இதை தான் ஐநா சார்ந்து அவங்களோட இப்போதைய ஃபீட்பேக்கில் தெரிய முடியுது. சரி, ஓகே, அது என்னப்பா அந்த ஐநா பொது சபையில் ஏதோ தீர்மானம் சார்ந்த வாக்கெடுப்பு நடந்துச்சு, நீ அது என்ன தீர்மானம், அதை பற்றி தெளிவாக சொல்லு அப்படின்ற கேள்வி மனசில் வரும். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக சொல்கிறாங்க. இந்த ஐநா பொது சபையில் பார்த்தீங்கன்னா இந்த யுக்ரைன் ஹியூமானிட்டேரியன் விளைவுகள் இருக்குல்லங்க, அதாவது மனிதாபிமானம் சார்ந்த நடவடிக்கைகள் எதிர்கொள்கிற சவால்கள் என்னென்ன, இதை பற்றி எல்லாமே உள்ளடக்கின ஒரு குறிப்பிட்ட தீர்மானம். இதுதான் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டுச்சு, ரஷ்யாவுக்கு எதிரான தீர்மானம். இதை தான் இந்தியா புறக்கணிச்சுன்னு சொல்லியிருந்தேன். எதுக்காக புறக்கணிச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றியும் இந்திய நிரந்தர தூதரே சொல்லியிருக்காருங்க. ஐநாவுக்கான இந்திய நிரந்தர தூதர் அவரே விளக்கம் கொடுத்திருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அந்த தீர்மானம் சம்பந்தமாக ஃபுல்லாக நாங்கள் படித்து பார்த்தோம், அதில் உடனடியாக எது தேவை அப்படின்ற விஷயம் கரெக்டாக குறிப்பிடப்பட்டில்லை. ஓகேவா, இது மொதல் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனிதாபிமான உதவிகள் அப்படின்றது எந்த அளவு அத்தியாவசியம் வாய்ந்ததா அங்கே எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருக்கு, அங்கே இருக்க எல்லா மக்களும் இதனால் பயன்படுறாங்களா இல்லையா, இப்படி பல கேள்விகள் சார்ந்த பதில் அந்த தீர்மானத்தில் இல்லை. நாங்கள் படித்து பார்த்தோம் வேலைக்காகல, ஸோ நாங்கள் வாக்கெடுப்பை புறக்கணிச்சிட்டோம் அப்படின்னு இந்தியா கரெக்டான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கு. இதனால தான் மேற்குலக நாடுகள் இந்தியா மேலே இந்தளவு அதிருப்தியில் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.